முருகருக்கு அரோகரா. பங்குனி உத்திரம் என்பது ஹிந்து கலாச்சாரத்தில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்காக கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கியமான திருநாள். இது பொதுவாக உத்திரம் நட்சத்திரம் உள்ள நாட்களில் கொண்டாடுவாங்க. பங்குனி உத்திரா நாளில் ஹிந்து புனித மக்கள் வீட்டில் என்ன செய்வாங்கன்னா, சாமிக்கு பூஜை செய்வாங்க, விரதம் எடுப்பாங்க, அன்னதானம் வழங்குவாங்க. பகவான் முருகப்பெருமானின் சிறு கோவில் முதல் பெரிய கோவில் வரை இருக்கின்ற அனைத்து கோவிலுக்குமே பால் அபிஷேகம் பண்ணுறது, பூ அலங்காரம் பண்ணுறது, சந்தன அபிஷேகம் பண்ணுறது போன்ற சுப நிகழ்ச்சிகளை செஞ்சிட்ருப்பாங்க. ஆறுபடை முருகப்பெருமான் கோவிலில் பெரு விமர்சையாக என்ன கொண்டாடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, முருகன் வள்ளி தெய்வானை தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் செஞ்சு வைப்பாங்க. திருப்புகழ் பாடல்கள் பாடி ஆடி மக்களை மகிழ்விப்பாங்க. முருகப்பெருமானை முத்து பல்லாக்கில் ஊர்வலமாக சுற்றி வருவாங்க. உங்களுக்கே தெரியும், முதல் முதல்ல முத்து பல்லாக்கு எந்த கோவிலில் சுற்றி வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, பழனி முருகர் கோவிலில் தான் சுற்றி வந்தாங்க. பக்தர்கள் தன் உடல் நலம் காக்க அலகு போடுவது, தேர் இழுப்பது, காவடி சுமந்து வருவது போன்ற புனித செயல்களை செய்வாங்க. அலகு போடுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாதுங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அலகு போடுறதுக்கு மனசளவில் தைரியமும், உடல் அளவில் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய உண்மையான பக்தியும் கண்டிப்பாக இருக்கணுங்க. காவடி சுமந்து வருவது, காவடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வகையாக இருக்குது. பால் காவடி, அழகர் காவடி, அலங்கார காவடி, அம்பாள் காவடி. இப்படி இந்த காவடியை பக்தர்கள் தன் தோள் மீது சுமந்தி சுமந்து கோவிலுக்கு ஊர்வலமாக வருவாங்க. காவடி மேலே முருகப்பெருமான் அமர்ந்து வருவார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். இப்படி பங்குனி உத்தர நாளில் ஹிந்து மக்கள் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பெரு விமர்சையாக கொண்டாடுவாங்க. எனவே பக்தரா பக்தர்களாகிய நாம் கடவுளுக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தன் உயிரையும் தன் உடலையும் பகவான் முருகப்பெருமானிடம் ஒப்படைத்து விட்டால் எல்லாம் நீதான்பா அப்படின்னு நீங்கள் மட்டும் அவர்கிட்ட போய் சரண்டர் ஆகிடுங்க. ஆயிட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் க எல்லாமே அவரே பார்த்துக்குவார். எல்லாம் நீ.